ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ரொட்டீன் விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ஒரு சிக்கான டேன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நேற்று ஈவினிங்லேருந்தே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் வந்து இன்றைக்கி நான் ஒர்க்கும் போகல, வீட்டில் தான் இருந்தேன். பட் என்னவோ மத்தியானத்துக்கு சாயந்தரத்துக்கு மேலே வந்து அப்படியே படுத்துட்ருக்கிறது ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ அதனால் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் விளக்கு பொருத்தி வைக்கலாம். வீடெல்லாம் ஒரு மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லைன்னா வீடே ஒரு மாதிரி இருட்டான மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கிறது எனக்கு என்னவோ பிடிக்கல. அதனால் கொஞ்சம் விளக்கெல்லாம் பொருத்திட்டு செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு அப்படி மெதுவாக முடிஞ்ச வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக குழந்தைங்களுமே இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகல, ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே கோல்டு, ஒரு மாதிரி கால் வலி அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, தலைவலிலாம் இருந்தது. ஸோ அதனால் அவங்களையுமே வீட்டில் வச்சுட்டேன். ஒரு மத்தியானத்துக்கு மேலே எல்லாருமே கொஞ்சம் ஓகேவாக இருந்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு ஒரு ஆறு மணி இருக்குங்க, சாயந்தரம் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குக்கி பண்ணாங்க. காலையிலேருந்தே கொஞ்சம் ரெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம், நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறோம் போகிறோம் நாங்கள். சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் குக்கி பண்ணி ட்ரை பண்ணாங்க, நல்லா வந்துருந்துச்சு. நானும் வந்து ஏதாவது வெளியில் வாங்கிக்கலாம் தான் சொன்னாங்க ஹஸ்பண்ட். இல்லை பரவாயில்ல, ஏதாவது நான் செய்கிறேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே மெதுவாக செய்ய ஆரம்பித்தேன். நார்மல் டேஸை விட இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் நான் சரியானேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எனக்கு என்னவோ நிறைய வேலை செய்யணும்னு போல் தோணும். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் இருப்போம்ல, அந்த அப்போ எனர்ஜியெல்லாம் வந்து மேபி நிறையா கிடச்சிரும் போல் நமக்கு. ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணும், அது பண்ணும், இது பண்ணும் நிறைய தோணும். இன்றைக்கி என் பொண்ணுக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், என்னவோ வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போல் எனக்கு தோணுது பாப்பா அப்படின்னு சொன்னேன். என் பொண்ணு ஆல்ரெடி வீடெல்லாம் க்ளீனாக தாம்மா இருக்குது, நீங்கள் எதையாவது இழுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அம்மா பார்சல் அனுப்பியிருந்தாங்கள்ல, அப்போ அனுப்பின ட்ரெஸ்ஸு தான். அந்த பார்சல் வீடியோவில் ஒன்று ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் நிறைய நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒன்று ரெண்டு கமெண்ட்டுக்கு மட்டும் நான் இதில் கொஞ்சம் ரிப்ளை பண்ணலான்னு நினச்சேன். ஏன்னா நம்ம ஒரு பார்சல் வீடியோ அன்பாக்ஸ் பண்ணுறோன்னா அதில் என்ன வந்திருக்கு, அந்த க்ளோத்ஸை பற்றியோ அதுக்குள்ளே இருக்க திங்ஸை பற்றி தான் நம்ம பேசுவோம். அதுக்கு பின்னாடி நடந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரியெல்லாம் எல்லாமே அந்த வீடியோவில் நம்மளால் சொல்ல முடியாது. அதில் கேட்டிருந்தீங்க, ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பார்சல் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னதுனால எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க, எப்படி நீங்கள் அந்த மாதிரி கொடுத்து விடலாம், அந்த மாதிரிலாம் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த மாதிரி பார்சல் கொண்டு வர சொல்லியெல்லாம். மேபி இடையில ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஒரு கேஜி என்னவோ கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடிலாம் நாங்கள் வந்து யார்கிட்டையுமே பார்சல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்கிறதில்ல. யூஎஸ்க்கு வந்த புதுசில் ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் வரும்போது அவங்களுக்கு கொண்டு வருவோம், அந்த மாதிரி மாறி மாறி கொண்டு வருவோம். அப்போ அந்த பார்சல் அனுப்புறதெல்லாம் எங்களுக்கு தெரியல. நான் சொல்கிறது ஒரு டுவெல் இயர்ஸ் பேக் அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் தெரியல எங்களுக்கு. அதுக்கப்புறம் எப்போ பார்சல் அனுப்ப முடியும் அப்படின்னு தெரிஞ்சதோ அப்போ இருந்தே நாங்கள் வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு வந்து பார்சல் ஃபுல்லாக அனுப்பி விடுவாங்க. ஸோ யாருக்கு யாருக்கும் அப்படியெல்லாம் நாங்கள் தொந்தரவு கொடுக்க மாட்டோம். இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த எங்களுக்கு கொண்டு வந்தாங்களே ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு கூட கிடையாதுங்க. நாங்கள் கெனடாலேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, பிரியான்னு, அவங்களோட அண்ணி அவங்க. ஸோ அவங்க இந்தியா போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. அவங்க சேம் எங்களோட ஊரே நத்தமே. அதனால வந்து அவங்க என்கிட்ட கேட்டிருந்தா, அவன் அந்த பொண்ணு தான் என்கிட்ட கேட்டுச்சு, இந்த மாதிரி அண்ணி எப்போவுமே எதுவும் லக்கேஜ் கொண்டு வர மாட்டாங்க, உனக்கு ஏதாவது இருந்தால் அம்மா கிட்டே சொல்லி கொடுத்து விட்றியா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், ஐயோ வேண்டாம், நான் அவங்களோட அவ்வளோவா பழக கூட இல்லை, அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க அண்ணிட்டையும் பேசிவிட்டு அவங்க சொன்னாங்க, இல்லை எப்போவுமே அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்சல் கொண்டு வருவாங்களாம், இந்த தடவை அவங்க ஃப்ரெண்டுக்கு பார்சல் கொண்டு வரல, அவங்களும் இந்தியா வந்திருக்காங்களாம், ஸோ அதனால் நீ கொடு, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க அண்ணியும் ஓகே சொல்லி அவங்களே சொன்னதுனால தாங்க நான் கொடுத்து விட்டேன். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ அவங்க பார்சலில் கொண்டு வரலைன்னா அம்மா வந்து எனக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். பட் ஆனால் அவங்க அந்த பிரியான்றவங்க எனக்கு பார்சல் கொண்டு வந்தாங்களா, ரொம்பவே நைஸுங்க. நிறைய பேர் இன்னமும் அப்படி இருக்காங்க. அட்லீஸ்ட் நம்ம எதுவும் எடுத்துகிட்டு வரல, இங்கே யூஎஸ்க்கு பார்சல் அனுப்புறது இதெல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ நம்ம கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வந்து உங்களை மாதிரியே <laughs> யோசித்து ஒரு கமெண்ட் போடாதீங்கங்க. இடம் இருந்தால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்தியாவிலேருந்து வரும்போது பார்சல் கொண்டு வரதுக்கு நம்ம யாருமே தயங்க போகிறது கிடையாது. நிறைய பேருக்கு வந்து லக்கேஜில் வந்து வெயிட்டு பத்தாது அவங்களோட திங்ஸ் வைக்கிறதுக்கே. ஸோ அதனால் மற்ற ஃப்ரெண்டோட திங்ஸ்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அப்படி இல்லை இடம் இருந்ததுன்னா கொண்டு வருவாங்க நிறைய பேர். ஸோ இங்கே எங்களுக்குள்ளே அதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயந்தான். பட் எனக்கு வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டு ஒரு லக்கேஜ் ஃபுல்லாக கொண்டு வந்தாங்களே, அதெல்லாம் ரொம்பவே பெரிய விஷயம் தாங்க. எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்தது. அவங்களுக்கு அது கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னா நான் வந்து கொடுத்து விட்டுருக்க மாட்டேங்க. அவங்களுக்கே ஓகேன்னு சொன்னதுனால தான் நான் வந்து கொடுத்து விட்டேன். நானே கேட்டு அதை வந்து இனிஷியேட் பண்ணல. ஸோ அது ஜஸ்ட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் பொண்ணுங்கள்லாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட அம்மா அப்பா கிட்டே எல்லாமே வாங்கிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி கிடையாதுங்க. சில விஷயங்கள் வந்து அம்மா அப்பா கையிலேருந்து கிடைக்கும்போது அதோட சந்தோஷமே தனி தான். ஸோ அது மாதிரி தான் எங்கள் அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இல்லை, என்னோடய தம்பி ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு பொண்ணு பையன்றதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. எனக்கு ஒரு சாரீ எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக என் தம்பி ஒய்ஃபோட பொண்ணு இப்போ தம்பி ஒய்ஃபுக்கும் ஒரு சாரீ எடுப்பாங்க. என் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் தைக்கும்போது அவங்களுக்கும் தைப்பாங்க. எல்லாமே வந்து அவங்க ஈக்குவலாக தான் பண்ணுவாங்க.
பொண்ணு பையன் அப்படின்றதுலாம் கிடையாது. அதே மாதிரி நாங்களும் எங்கள் அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணுமோ பார்த்துக்குவோம். ஸோ நீங்கள் வயசான காலத்தில் அவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும், அவங்கள்ட்டேருந்து வாங்குறீங்க அப்படின்லாம் சொன்னீங்க. பார்சல் அனுப்புகிற செலவுக்கெல்லாம் பணம் கொடுத்துருவீங்களான்னு கேட்டீங்க. எங்கள் அம்மா அப்பாவாக ஆசைப்பட்டு வாங்கி தர திங்ஸை தவிர மற்ற எல்லாத்துக்கும் நம்ம பணம் கொடுத்துருவோம். எல்லாருமே அப்படி தாங்க, எல்லாருமே பெரியவங்க. அவங்களோட உழைப்பை வந்து நம்ம வாங்கிக்கணும்னு யாருமே, அது அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் இருந்தாலும் சரி, யாரோட உழைப்பையும் நம்ம வாங்கிக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான். பட் ஆனால் இந்த பார்சல் அனுப்புறதுக்கான உழைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க. ஏன்னா வந்து எல்லாமே தேடி வாங்கி அலைஞ்சு செஞ்சு அதெல்லாம் பண்ணுறது ரொம்பவே பெரிய விஷயம். பட் எங்களுக்கு பண்ணுறதுக்கு அவங்க தானே இருக்காங்க, அவங்க தான் பண்ணுவாங்க எங்களுக்கு. அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி பார்சல் அனுப்புறது, குழந்தைங்களுக்கு வாங்கி அனுப்புறதுலாம் ரொம்ப ஆசைப்பட்டு அதை என்ஜாய் பண்ணி அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி பண்ணுவேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு இந்த ஷாப்பிங் இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் எங்கள் அம்மாவுக்கு ஏற்ற மாதிரியே எங்கள் வீட்டில் இங்கே மூணு பேர், ஜப்பானில் வந்து என் தம்பி ஒய்ஃபு, அவங்க பொண்ணு. ஸோ நாங்கள் மொத்தம் அஞ்சு பொண்ணுங்க இருக்கோம். ஸோ எங்கள் அஞ்சு பேருக்கும் ஷாப்பிங் பண்ணி அந்த கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து எங்கள் அம்மா பிடிச்சு பண்ணுவாங்க. ரெண்டு சைடுமே எனக்கும் பார்சல் அனுப்புவாங்க, அவங்களுக்கும் எல்லாமே பார்சல் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. அதே மாதிரி தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமு, பர்த்டே அந்த மாதிரி டைம்லலாம் அம்மா அப்பா கண்டிப்பாக வந்து ட்ரெஸ் எடுத்து தருவாங்க. இதில் என்னங்க தப்பு? ஒவ்வொரு இப்போ பதிமூணு வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி, பதிமூணு வருஷமும் தீபாவளி பொங்கலுக்குலாம் வந்து துணிமணி எடுத்து அனுப்பிடுவாங்க. பொங்கல் சீரு, தீபாவளி சீருன்னு எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல், அதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எப்போவுமே நம்ம பிள்ளைங்களோட டச்லேயே இருக்கிற மாதிரி, அவங்க நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே நான் அவங்க கூட இருக்கோம் அப்படின்ற ஒரு சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிவாக இருக்கோம் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் பேரண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் அவங்கள எப்படி பார்த்துக்கணுமோ அவ்வளோ நல்லா பார்த்துக்குவோம். ஸோ இது மாதிரி தான் நிறைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்கள் ஒரு சில பேரை கணக்கில் வச்சுட்டு அதெல்லாம் வந்து இங்கே கமெண்ட்ஸில் வந்து அப்படியே தெளித்து விடாதீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நார்மலாக நடக்கிற விஷயம் தாங்க. எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கிறவங்க குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம மாற்றவே முடியாது. பட் ஆனால் நீங்களும் உங்கள் மைண்ட் செட்டெல்லாம் மாற்றி எல்லா விஷயங்களையும் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் பார்க்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி குறைகள் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு அது மட்டுமே படுதில்லை கண்ணில். ஸோ அதனால் நீங்களும் உங்களோட மைண்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்பும் அழகாக இருக்கும். இப்போ பேசிக்கிட்டே வந்து ஓரளவுக்கு சிக்கன் குழம்புக்கு வதக்கிட்டேன். ஒரு சிக்கன் குழம்பு வச்சுட்டு இட்லி தான் ஊற்றலாம் அப்படின்ட்டு. இங்கே பக்கத்துலேயே ஒரு ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை.
ரெண்டு நாளாக ஏதாவது செஞ்சு தரணும்னு நினச்சேன், எனக்கும் முடியாமல் இருந்ததா. சரி இன்றைக்கி எனிவே வந்து இட்லி ஊற்றுறோம் அப்படி அப்படியே அவங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டின்னர் தரேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் சிக்கன் குழம்பு எல்லாம் சேர்த்தே வச்சாச்சு. அது கொஞ்சம் வதக்குனாங்க, அது கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வச்சேன். வெளியில் இப்போ கொஞ்சம் சில்லாயிடுச்சு. இன்னும் அவ்வளோதான், குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் அதை ஆறட்டும்னு வெளியில் வச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்துருந்தோம். கீதிகா வந்து நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் கீதிகாவும் இருப்பாங்க. நான் மேலே போனால் மேலே, நான் கீழே போனால் கீழேன்ற மாதிரி நான் எங்கெல்லாம் போயிட்டுருக்கனோ என் கூடவே வந்து நிழல் மாதிரி இருப்பாங்கங்க மேடம். ஸோ அவங்க படிக்கும்போதும் வந்து கிச்சனில் தான் மோஸ்ட்டாக வந்து படிப்பாங்க. ஏன்னா நான் ஈவினிங்காக நம்ம கிச்சன் வேலையெல்லாம் பார்த்துட்ருப்போம்ல, ஸோ என் கூட வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் இருந்ததா, அதனால் செஞ்சிட்ருந்தாங்க. நானும் அப்படியே வந்து என்னோடய வேலைகள்லாம் முடிக்கலாம் அப்படின்ட்டு சமையல் வரைக்கும் தான் என்னால் முடிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் சிக்கான மாதிரி இருந்தது. அதனால் திருப்பியும் ஒரு டேப்லெட்டை போட்டு கொஞ்சம் நேரம் படுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ தானே ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு, அதனால் ஒரு சீசன் மாதிரி எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கோல்டு, காஃப், ஃபீவர் இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. சரியாயிரும், மேபி நாளைக்கு பெட்டர் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொருத்தவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக இது இந்த கமெண்ட் எனக்கு பிடிச்சிருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா, எனக்கும் உங்களை மாதிரி ரெண்டு குழந்தைங்க தான், அவங்க ஹோம்ஒர்க் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப கோபம் வருது, அவங்கள சம்டைம்ஸ் அடிச்சிடுறேன், உங்களுக்கு அந்த மாதிரிலாம் கோபம் வராதா, நீங்கள் உங்கள் குழந்தைங்கள கத்த மாட்டிங்களா, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு கீழேயே ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பதிலும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பேசுவோம். ஏன்னா இப்போ நான் வந்து ஷார்ட்டாக தான் இந்த வீடியோ எடுத்தேன் ஈவினிங் ரொட்டீன்றதுனால என்னால் வந்து ஃபுல்லாக வச்சு எடுக்கிறதுக்கு என்னால் முடியல. ஸோ குழம்பு ரெடி ஆயிடுச்சா, ஃப்ரெண்டுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டு நான் உட்காந்து சாப்பிட்டுட்டேங்க ஃபஸ்ட்டு. நீ இவங்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் தான் வந்து பாத்திரம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி டிஷ்வாஷர் போட்டு விட்டாங்க. கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்துட்டு அப்படியே போய் படுத்தாச்சு. இன்றைக்கி இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.